சரி இலையெல்லாம் போட்டு வீட்ல எவ்வளோ வேலைக்காரங்கிறாங்க அந்த ஆள் வெஞ்ச பெ பொண்டாட்டியை விட்டு பாருமான்னு சொன்னான் சார் ஆ அப்புறம் என்ன பண்ணான் அப்புறம் வேட்டி கொடுத்தாரு பாருங்க நாலு முல்லை வேட்டி எட்டு முளை கொடுக்கக்கூடாது நாலு மலை வேட்டி கொடுத்தான் ஒரு துண்டு கொடுத்துருக்காரு சார் இங்கே போத்து நான் இங்கே திறக்குதோ இங்கே திறந்துனாங்க வேறு எதுவும் பணம் கொடுத்தாரா நான் கொடுத்தான் சார் அஞ்சு ரூபா இந்த காலத்தில் அஞ்சு ரூபாய் பிச்சைக்கார பையன் சார் யார கொடுத்தவரை வாங்கினம சொல்கிறான் பிச்சைக்கார பயன் நான் எடுத்து நோட்டில் எழுதினேன் தலைவாழை இலையில் விருந்து மனைவியே பரிமாறுகிறார் நாலு முறை வேட்டி துண்டு பிளஸ் அஞ்சு ரூபாய் ஈஸ் ஈக்குவல் டு பிச்சைக்கார பயல் இன்னொரு ஆள் வந்தார் அவர்கிட்ட கேட்டார் எங்கே போய்ட்டு வந்து செட்டியாக என்ன என்ன பரவாயில்ல சார் உள்ளே அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டார் எல்லோரும் வெளில கொண்டாந்து போட்டு அனுப்புவாங்க அவர் உள்ளே அழைச்சிட்டு போய் செஞ்சார் அந்த அம்மா வந்து பரிமாறினாங்க வேட்டி கொடுத்தார் சார் அந்த காலத்தில் நாலு மழை வேட்டி என்ன எட்டு மழை கொடுக்கலாம் இதை கொடுத்தார் அப்புறம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தார் சார் அஞ்சு ரூபா பெரிய அஞ்சு ரூபாயா பரவாயில்ல சார் அப்படின்னார் நான் அதை எழுதினேன் தலைவாட இலையில் விருந்து மனைவி பரிமாறினார் வேட்டி துண்டு அஞ்சு ரூபாய் ஈக்குவல் டு பரவாயில்லை மூணாவது ஆள் ஒருத்தன் வந்தான் எங்கே போயிட்டு வரீங்க என்ன ஈட்டு என்ன சார் இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது கஷ்டம் சார் எல்லோரும் வெளில கொண்டு வந்து தூக்கி போட்டு போகணுன்னு சொல்லுவாங்க அவர் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க சார் அந்த அம்மாவே வந்து பெருமாறுனாங்க சார் எங்களுக்கு வேட்டி கொடுத்துருக்காரு சார் இந்த குழு நேரத்துக்கு கதண்டு மாதிரி இருக்குது சார் போத்திக்கலாம் துண்டு சார் அழகாக இருக்குது அதோடு மட்டும் இல்லை சார் அஞ்சு ரூபா பணம் கொடுத்தாரு சார் எனக்கு ஐயாயிரம் ரூபா மாதிரி சார் புண்ணியமா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் நான் எழுதினேன் மூணாவது ஆள் தலைவாட இலையில் விருந்து மனைவி பரிமாறல் அதே நாலு முழை வேட்டி அதே துண்டு ப்ளஸ் அதே ஐந்து ரூபாய் இஸ் ஈக்குவல் டு புண்ணியவான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் இப்போ இப்போ போட்ட சாப்பாட்டுக்கு மதிப்பு எவ்வளவுன்னு நம்ம சொல்ல முடியுமா ரூபானா பைசா எவ்வளோ சொல்ல முடியுமா வாங்கிக்கிறவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய உதவியின் மதிப்பு கூடும் அல்லது குறையும் அப்ப நாம என்னடா செய்யணும்னு கேட்டால் யாருக்கு கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்குமோ அவங்கள தேடி பார்த்து கொடுக்கணும் வாழ்க்கையில் இதையெல்லாம் பார்க்கிற போது ஒன் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் ஒன்று நினச்சிட்டு நம்ம போயிட முடியாது சுற்றி எல்லாத்தையும் பார்க்கணும் நிலக்கடலில் பயிர் பிடுங்கிறத பார்த்துருப்பீங்க பொசுக்குன்னு பிடுங்கன்னா ரெண்டு தான் வரும் அப்படியே பிடுங்கண்ணா சுற்றி கொத்தி விட்டு எல்லா வேரையும் எடுத்துட்டு நான் அவங்க எடுக்கும்போது நான் பார்த்துருக்கேன் வந்தால் நூறு கடலில் வரும் அவசரமாக பிடுங்கினா ஒரு கடல தான் வரும் திருவள்ளுவரை படிக்கிறது எல்லாத்தையும் சுத்தி கொத்தி விட்டு படிக்கிறது மாதிரி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத நாம தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் அதுதான் வாழ்க்கை உதவி செய்யறோம்லங்க உதவி செய்யறத பற்றி ஒரு திருக்குறள் இருக்கு பாருங்க அருமையான திருக்குறள் இந்த பாட்டில் என்ன விலைங்க பத்து ரூபா இருக்குமா

ஐயாயிரம் ரூபாயும் ஆகலாம் அப்ப இதுக்கு தீர்மானிக்கிறதுன்னு கேட்டான் அதை வாங்கிக்கிறார் பாலைவனத்தில் மூணு நாளாக தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருக்கான் நான் அந்த பக்கமா காரில் போறேன் பார்க்குறான் நாக்கெல்லாம் வெந்து போய் அப்படியே என்ன பண்றேன்னு தெரியாம தவிச்சுட்டு இருக்கான் ஆ இந்த தண்ணி அவன்கிட்ட வாங்கிக்கிட்டவனை பொறுத்து இதனுடைய மதிப்பு கூடும் அல்லது குறையும் குடிச்சிட்டு வர்றாரு ஒருத்தர் தண்ணி இதை நீ குடிச்சுதான் வாங்கி தூக்கி போட்டு போயிடுவான் அதே தானே தண்ணி தண்ணி அதே தான் ஆனா வாங்கிக்கிறவனை பொறுத்து மதிப்பு மாறும் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து திருவள்ளுவர் எவ்வளவு நுணுக்கமா எல்லாத்தையும் ஆராய்ந்து சொல்லுகிறார்னு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்மின் வரைத்து நான் திருவாரூரில் இருக்கிற போது நான் ஒரு முதல்ல ஒரு வீட்டில் இருந்தேன் அந்த வீட்டில் கடைசியில் ஒரு செட்டியார் இருந்தார் பெரிய பணக்காரர் அவர் என்ன செய்வார் தெரியுமா தீபாவளி அன்னைக்கு வர்றவங்களெல்லாம் இந்த ஏதாவது வாங்குறதுக்கு வர்றாங்கல்ல பிச்சை கேட்டு வருவாங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன செய்வோம் ஒரு ரெண்டு வடையை எடுத்து போடுவோம் இல்லை ஒரு ரெண்டு இட்லி எடுத்து கொடுத்து சாப்பிட்டு போகணும்னா சில பேர் எல்லாம் சேர்த்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க அது பெரிய மனசு உள்ளவன் கொடுப்பார் அந்த செட்டியார் என்ன பண்ணுவார் அப்படி வர்றவங்க எல்லாரையும் உள்ளே அழைச்சிட்டு போவார் வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போய் பந்தி பாய் போட்டு அதில் அவரை உட்கார வச்சு தலைவாழை இலையை விரித்து போட்டு அவருடைய மனைவி இருக்காங்களே அவங்களே விட்டு பரிமாற சொல்லுவார் அந்த அம்மா வந்து பரிமாறும் வட பாயசம் அந்த வீட்டில் அன்னைக்கு என்னென்ன பலகாரம் செஞ்சாங்களோ அவ்வளவும் வச்சு அவருக்கு சாப்பாடு போடுவோம் தண்ணி வேணும்னா தண்ணி கொண்டு வந்து அந்த அம்மா கொடுப்பாங்க அதுக்கு பிறகு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் முழ வேட்டி ஒரு துண்டு கொடுப்பார் வெத்தலைப்பாக்க வச்சு கடைசியில் அஞ்சு ரூபா பணம் கொடுப்பார் இது ஒவ்வொருத்தருக்கும் அவர் செய்வார் அவர் என்ன செய்கிறாருங்கிறது எனக்கு தெரியும் இன்னைக்கு இந்த குரலை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சி வாசலில் நின்ன தீபாவளி அன்னைக்கு ஒருத்தர் வந்தார் அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தார் ஐயா எங்கே போயிட்டு வர்றீங்கன்னு கேட்டேன் செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்ன என்ன அங்கே என்ன நடந்துச்சு என்ன நடந்து சார் எதுவும் நடந்துச்சு சாப்பா போட்டார் அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அது இலையெல்லாம் போட்டு என்ன வீட்டில் எவ்வளோ வேலைக்காரங்கிறாங்க அந்த ஆள் கஞ்ச போ பொண்டாட்டியை விட்டு போகிற சொன்னான் சொன்னாங்க சார் ஆ அப்புறம் என்ன பண்ண அப்புறம் வேட்டி கொடுத்தாரு பாருங்கள் நாலு மிள வேட்டி எட்டு கொடுக்க கூடாது நாலு மிள வேட்டி கொடுத்தா ஒரு துண்டு கொடுத்துருக்கா சார் இங்கே பொறுத்துனா இங்கே திறக்கத இங்கே துறதுனாங்க வேறு எதுவும் பணங்கன்னு கொடுத்தாரி நான் கொடுத்தான் சார் அஞ்சு ரூபா இந்த காலத்தில் அஞ்சு ரூபாய் பிச்சைக்கார பையன் சார் யார கொடுத்தவரை வாங்கினவன் சொல்கிறான் பிச்சைக்கார பையன் நான் எடுத்து நோட்டில் எழுதினேன் தலைவாடை இலையில் விருந்து மனைவியை பரிமாறுகிறார் நாலு முழ வேட்டி துண்டு பிளஸ் அஞ்சு ரூபாய் இஸ் ஈக்குவல் டு பிச்சகார பயல் இன்னொரு ஆள் வந்தார் அவர்கிட்ட கேட்டார் எங்கே போய்ட்டு செட்டியாக்டு என்ன என்ன பரவாயில்ல சார் உள்ளே அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டார் எல்லோரும் வெளியே கொண்டாந்து போட்டு அனுப்புவாங்க அவர் உள்ளே அழைச்சிட்டு போய் செஞ்சார் இந்த அம்மா வந்து பரிமாறினாங்க ஒரு வேட்டி என்ன எட்டு மழை கொடுக்கலாம் இதை கொடுத்தார் அப்புறம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாரு சார் அஞ்சு ரூபா பெரிய அஞ்சு ரூபாயா பரவாயில்ல சார் அப்படின்னார் நான் அதை எழுதினேன் தலைவாட இலையில் விருந்து மனைவி பரிமாறினார் ஏழை வேட்டி துண்டு அஞ்சு ரூபாய் ஈக்குவல் டு பரவாயில்லை மூணாவது ஆள் ஒருத்த வந்தான் எங்கே போய்ட்டு வரீங்க என்ன யாவட்டு என்ன சார் இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது கஷ்டம் சார் எல்லோரும் வெளியில் கொண்டு வந்து போட்டு போகணுன்னு சொல்லுவாங்க அவர் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க சார் அந்த அம்மாவே வந்து பருமாறுனாங்க சார் எங்களுக்கு வேட்டி கொடுத்துருக்காரு சார் இந்த குழு நேரத்துக்கு கதண்டு மாதிரி இருக்குது சார் போத்திக்கலாம் துண்டு சார் இருக்கு அதோடு மட்டும் இல்லை சார் அஞ்சு ரூபா பணம் கொடுத்தார் சார் எனக்கு ஐயாயிரம் ரூபா மாதிரி சார் புண்ணியமா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நான் எழுதினேன் மூணாவது ஆள் தலைவாட இலையில் விருந்து மனைவி பரிமாறல் அதே நாலு முழை வேட்டி அதே துண்டு பிளஸ் அதே ஐந்து ரூபாய் இஸ் ஈக்குவல் டு புண்ணியவான் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும் இப்போ இவ போட்ட சாப்பாட்டுக்கு மதிப்பு எவ்வளவுன்னு நம்ம சொல்ல முடியுமா ரூபான பைசா எவ்வளோ சொல்ல முடியுமா வாங்கிக்கிறவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய உதவியின் மதிப்பு கூடும் அல்லது குறையும் அப்போ நாம் என்னடா செய்யணும்னு கேட்டான் யாருக்கு கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்குமோ அவங்களை தேடி பார்த்து கொடுக்கணும் புளிச்ச எப்ப காரனுக்கு உதவி செய்யக்கூடாது அவன் உன்னை பாராட்டுவான் உன்னுடைய உதவியினுடைய மதிப்பு கூடும் நீ கொடுத்த பொருளுடைய மதிப்பு கூடும் அவன் சொல்றான் ஐயாயிரம் ரூபாய்க்கு சமம் அஞ்சு ரூபாய புண்ணியம் வாங்குறான் அவன் பிச்சைக்கார பயங்கரான் பரவாயில்லைங்கிறான் திருவள்ளுவர் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து சொல்றார் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரை அப்படி நாம் படிக்கிற பொழுது கூட இதே திருக்குறளை நான் ரெண்டாவது மூணாவது படிக்கிற போது படிச்சிருக்கிறேன் அஞ்சாவதில் படிச்சிருக்கிறேன் பத்தாவதில் படிச்சிருக்கிறேன் புலவர் படிக்கிற போது படிச்சிருக்கேன் இன்றைக்கு படிக்கிறேன் இன்னைக்கு படிக்கிற போது எனக்கு அதனுடைய பொருள் அதிகமாக தெரியுது என்ன காரணம்னா என்னுடைய அனுபவத்தோட சரி திருவள்ளுவர் சொல்கிறார் சும்மா இருக்காதே ஓய்ந்து இருக்காதே எப்போதும் படி எங்கெல்லாம் புத்தகம் கிடைக்குதோ படி எல்லாவற்றையும் படி இது கிராமத்தில் நடக்கிறத பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் இதை இதை நான் சொல்லி நிறைவு செஞ்சு உங்களுக்கு உங்கள் பேச்சை நிறையா கேட்கணும் ஒரு ஒரு காதல் கதை அதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தன் வந்து காதலியை சந்திக்கிறதுக்கு வரையங்கிறான் இரவில் நள்ளிரவில் வரையங்கிறான் வாங்கங்கிற அவன் இவன் போய் அந்த வீட்டு கொல்ல பக்கத்தில் நிற்கிறான் பனியில் அவன் காலையில் வரைக்கும் வரல ஆத்திரத்தோடு வந்துட்டான் இவளுக்காக போய் நாங்கள் நின்று வர்றேன்னு சொன்னவ என்ன சந்திக்கிறதுக்கு வரலேன்னு ஆத்திரத்தில் இருக்கான் சாயந்திரமாக கோயில் பக்கம் போகிறான் அவள் போகிறான் காதலி போகிறா அவங்க அம்மாவோட போகிறான் இப்போ இவனால் கேட்க முடியாது பார்த்தீங்களா என்ன வர சொன்ன நீ எங்கே போன சத்தம்னா போட முடியாது ஆனால் இவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது அவளுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையை பாருங்க இவனுக்கு ஏன் தான் வரலங்குறத சொல்லணும் அம்மாவை வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது அம்மா கிட்டே சொல்ற அம்மா ஒரு விடுகதை போடுறேன் கேட்குறியான்னு கோயில்ல பிரகாரத்தில் போகும்போது சொல்றா என்னம்மா சொல்லுதான் வெட்டியதால் சாகவில்லை நல்லா கவனிங்க வெட்டியதால் சாகவில்லை வெட்டாவிட்டால் நான் வெட்டாம இருந்திருந்தா செத்து போயிருப்பேன் வெட்டாட்டி பொழைப்பா இதை மாத்தி சொல்ற வெட்டியதால் சாகவில்லை வெட்டாவிட்டால் செத்திருப்பேன் அடுத்தது செத்ததால் சாகவில்லை சாகாவிட்டால் செத்திருப்பேன் மூணாவது வந்ததால் வரவில்லை வராவிட்டால் வந்திருப்பேன் இவனுக்கு என்னமோ சொல்கிறா பதில்தான் சொல்கிறா என்னன்னு நமக்கு புரியலையே அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே வர்றான் அப்புறம்தான் புரியுது மழை பெஞ்சது மின்னல் மின்னுது மின்னல் வெட்டுதும்மா அப்போ சொல்கிறாவ உன்னை பார்க்க தாண்டா வந்தேன் பாவி தரையோடு தரையாக இருந்த கிணத்துக்கிட்ட வரும்பொழுது காலை அடுத்தபடி எடுத்து வச்சுருந்தேன்னா கிணத்துல விழுந்து செத்துருப்பேன் ஒரு மின்னல் வெட்டுச்சு அப்போ தான் தெரிஞ்சதே தப்புச்சேன் அந்த மின்னல் வெட்டியதால் நான் சாகவில்லை அது மட்டும் வெட்டாமல் இருந்தால் நான் செத்து இருப்பேன் அடுத்தது அதையும் மீறி நான் உன்னை பார்க்கணும்னு தான் வந்தேன் இருட்டில் ஒன்றுமே தெரியல காலை வைக்கிறேன் வழவழிருக்கு பார்க்குறேன் பாம்பு ஐயோன்னு காலை எடுத்துட்டு பார்த்தா அது செத்து கிடக்கு அது செத்ததுனால நான் சாவில அது மட்டும் சாவாம இருந்திருந்தா நான் செத்திருப்பேன் செத்ததால் சாகவில்லை சாகாவிட்டால் செத்திருப்பேன் அதையும் மீறி தான் வந்தேன் கொல்ல பக்கத்தில் அந்த வேலியை திறந்துக்கிட்டு வரலான்னு பார்த்தேன் ஊருக்கு போயிருந்தேன் எங்கள் அப்பா அப்போ தான் வர்றாரு லாஸ்ட்டு பஸ் அப்போ தான் வந்துட்டு அதனால் என்னால் வர முடியல வந்துட்டேன் அவர் வந்ததால் நான் வரவில்லை வராவிட்டால் வந்திருப்பேன் இப்போ புரிஞ்சு போச்சுன்னா கிராமத்தில் எங்கேயோ படிப்பறிவு இல்லாத எளிய பாமர மக்கள் தங்களுக்குள்ளே எவ்வளவு நுணுக்கமாக பேசிக்கொள்ளுகிறார் நீங்கள் அதை கூட கேட்டால் நமக்கு ஒரு அறிவு வரும் அந்த சின்ன விஷயத்தில் கூட நாம் சில அறிவை எல்லாம் பெற முடியும் ஆகையினாலே எப்போதும் நாம் இது போதும் இதுக்கு மேலே இனி வேண்டியதில்லை என்ற எண்ணத்திலே இல்லாமல் நீ பாருங்க இப்போ எனக்கு எண்பத்தி ஏழு வயசாகுது எண்பத்தி ஏழு வயசாகுது நாம் மட்டுக்கு வீட்டில் இருக்கலாம்ல இப்ப நீங்க கேட்பீங்க எங்க இருந்து அழகிறேன்னு கேட்பீங்க இல்லைங்க வீட்டுல இருந்து வெளியில ஓய்ஞ்சி உட்கார்ந்ததுனா என்ன ஆயிருக்கும்னா முன்னாடியே போயிருப்பேன் நான் போகாமல் இருக்கிறதற்கு காரணமே ஓய்ந்து இருக்காமல் இருந்ததுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன் ஒருபோதும் உங்களுடைய பணியிலிருந்து விலகி நின்று விடாதீர்கள் கடைசி நிமிஷம் வரை வேலை செய்யலாம் நம்மால் முடிந்த ஒரு உதவியை செய்யலாம் பாரதி ஒன்னே ஒன்று சொன்னான் இந்த பார் உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கா அள்ளி குடுரா நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரி குவை அப்படி அள்ளி குடு நிதி குறைந்தவர் காசுகள் தாரிர் நாலு காசை எடுத்து கொடு ஆண்மையாளர் உழைப்பினை நல்கி அதுவும் முடியலையா உங்கள்கிட்ட காசு கொஞ்சம் கூட இல்லையா உடம்புல தெம்பு இருக்கா உழைச்சி புத்தக திருவிழா நடத்துகிறாங்க நாலு பேர் உதவியாக இருக்கணும் நிறையா இருந்தால் நம்ம கூட கொடுக்கலாம் இல்லை கொஞ்சமாக கொடுக்கலாம் அதுவும் இல்லையா இது நடக்கிறதுக்கு என்ன உதவி செய்யணும்னு பார்த்து நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யலாம் பந்த போகிறதுக்கு ஒரு கம்பு எடுத்து கொடுத்துட்டு போனால் கூட உதவி தான் இல்லையா என்கிட்ட நான் ஒருத்தன் என்னால் உழைக்கவும் முடியலையா நான் என்ன பண்ணுறதுன்னா திருவள்ளுவர் பாரதி சொல்றார் அழகா சொல்றார் ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர் உடப்பை கொடுங்க அப்படின்னா அதுவும் மற்றோர் அந்த உடம்பு வலிமையே இல்லைன்னா வாய் சொல் அருளீர் வாயால் நல்ல வார்த்தை சொல்லுட நல்ல காரியம் செய்கிறாங்க என்னால் ஒன்றும் செய்ய முடில நீங்களாவது ஏதாவது செய்யுங்கன்னு நாலு பேருக்கு சொல் நல்லதை சொல் செய்கிறத கெடுக்கிற மாதிரி ஒன்றும் சொல்லிடாத என்ன ஒருத்தர் பேசுகிறதுக்கு கூப்பிட்டார் கோயிலில் கார்த்திகைக்கு வாங்க வந்து சாயந்தரமாக கொஞ்சம் சமைய பேச்சு பேசுங்கன்னார் சரிங்க வர்றேன் அப்படின்னு போகிறேன் அங்கே ஒரு தட்டியில் எழுதி வச்சிருக்கிறார் இன்று சமய சொற்பொழிவு கார்த்திகையை முன்னிட்டு கோவிலில் நடைபெறும் எல்லோரும் வருகான் நான் பேசுவேன்னு அதில் எழுதலை நான் கேட்டேன் ஏயா என் பேரை எழுதப்படாதா என்ன தான் கூப்பிட்டேன்னு இல்லை நாலு பேர் வரட்டுமேன்னு தான் எழுதலை என்ன நாலு பேர் வரட்டுமேன்னு எழுதலை அப்போ என் பேரை எழுதுனா அந்த நாலு பேரும் வர மாட்டா அவன் நினைக்கல சொல்ல தெரியாமல் சொல்கிறான் இல்லை அதான் திரு பாரதி என்ன சொல்கிறான் வாய்ச்சொல் அருளீர்னான் மற்றதுக்கெல்லாம் குடு வா போன்னு சொன்னவன் இதுக்கு மட்டும் அருளீர்னு ஏன்னு சொல்கிறார்னா தெய்வத்துக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்துகிறார் ஏன்னா சொல்ல மாட்டான் நல்ல வார்த்தை சொல்லி வாழ்த்த மாட்டான் நான் சொன்னேன்ல நான் அந்த யூடியூப்லாம் அது வருது என் வாழ்க்கையில் நடந்தது ஹார்ட்டு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறேன் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வெளியில் வர்றேன் ரெண்டு மாதம் வெளியில் போகல ஓட்டிலே ஓய்வாக இருந்தேன் அப்புறமா கிளம்பி ரோட்டில் அப்படியே எங்கள் நகரை சுற்றி அப்படி நடந்து அப்படி மெதுவாக வர்றேன் என்னுடைய நண்பன் தினம் வாக்கிங் போகும்போது கூடவே வர்ற ஆள் என்னை வந்து வீட்டில் பார்க்கவே இல்லை ரெண்டு மாதம் ரெண்டு மாதமாக அவன் யார் யாரோ பார்த்தாங்க இந்த ஆள் வரல ஏடா நம்ம நெருங்கிய நண்பன் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன் போகும்போது பின்னாலேயே வந்தான் என்னையாண்ணா என்னையா அப்படின்னா ஆப்ரேஷன் என்னமோ ஆமாம் என்ன ஆப்ரேஷன் ஹார்ட்டாக ஆப்ரேஷனுங்க ஆயிட்டா இப்போ எப்படி இருக்கு நல்லா நம்பாதீங்க நம்பாதீங்கண்ணா யோ நல்லா இருக்கியா அப்படி தான் தெரியும் டாக்டரே சொல்லிட்டாரு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அவர் என்னத்தை கண்டாருங்க சும்மா அப்படி சொல்லுவார் அந்த தஞ்சாவூரில் ஒருத்தருக்கு இதே மாதிரி தான் ஆபரேஷன் பண்ண இதே மாதிரி தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார் இப்போ அவர் இல்லை அப்படின்னு இப்போ இது ஈவன்டா ஈவன் வரலையேன்னு வருத்தமாக இருந்தேன் நல்லவே தான் வராமல் இருந்தான் இவன் வீட்டுக்கு வந்திருந்தான்னா அப்போவே நம்மளை அனுப்பியிருப்பான் பரலோக பிராப்தி அடையிற அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பான் அப்படின்ட்டு அப்புறம் சொன்னான் ஆனால் கடைசியில் ஒன்று சொன்னான் இந்த பாருங்க நான் சொல்கிறேன்னு கேளுங்க உப்பை குறைச்சிங்க மோர் சோத்தில் உப்பு போட்டுக்காதீங்க சரி சீனி போடாமல் இன்னமும் சர்க்கரை டீ காப்பி குடிங்க இதெல்லாம் டாக்டர் சொன்னதே சொல்கிறான் நல்லது வார்த்தையமாக சொன்னான் பொதுவாக அதிகமாக சாப்பிடாது அளவோடு சாப்பிடுங்க பசிச்சா சாப்பிடு சீனி உப்பு இதெல்லாம் குறைச்சிருங்க என்ன பண்ணுறோம் ஆகவே ஆகாது யாரெலாம் இதெல்லாம் என்னடான்னு பார்த்தா டாக்டர் சொன்னதை அப்படியே சொல்கிறான் நல்ல செய்தியாக சொன்னான் நான் கேட்டேன் என்னங்க இவ்வளவு கரெக்டாக சொல்கிறீங்களே பத்தியம்லாம் இவ்வளவு சரியாக சொல்கிறீங்களே உங்களுக்கும் ஆப்ரேஷன் ஆயிருக்கான்னு கேட்டேன் அதுக்கு அவன் சொன்னான் சார் எனக்கு ஏன் ஆப்ரேஷன் ஆகுது நான் என்ன ஊரா சொத்தை கொள்ளையடித்தானா வாங்கினேன் கடனை இல்லைன்னு சொன்னேன்னா இன்னும் ரெண்டு மூணு சொன்னால் நம்ம சொல்ல முடியாதுங்க அதெல்லாம் நீ செஞ்சுருந்தா ஆப்ரேஷன் வாங்குறான் இப்போ எனக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்கு அப்போ என்ன அர்த்தம் இதை பூரா நான் செஞ்சுருக்கேன்னு அர்த்தம் ஏண்டா இப்படி பேசுகிறான் பேசி பேசியே சில பேர் கொலை பண்ணுவான் பேஷண்ட்டை பார்க்க போனால் அங்கே போய் நீ சௌகரியமாகிடுவேன் நல்லா இருப்பேன் அப்படி த ஒரு ஆறுதலான வார்த்தை தானே சொல்லணும் சொல்ல மாட்டான் ஏன் படுத்திருக்கேன்மா எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கான் அவன் போகாமல் இருந்தான்னா பேஷண்ட்டுக்கு நல்லது ஏன் இங்கே வந்து படு அவன் அங்கே போய் படுத்தா இருக்கான் உடம்பு சரியில்லாம இல்ல நஞ்சு அப்புறம் எத்தின நாளா இருக்கு நாலு நாளா நாலு நாளாவா கும்பகோணத்தில் ஒருத்தருக்கு இதே தான் இதே தான் வெட்டில் படுத்திருந்தாரு ஒரு வாரம் இப்போ இவனுக்கு நாலு நாள் ஆயிருக்கு இன்னும் மூணு நாள் பாக்கிங்கிறான் இவன் எதுக்கு போனான் பாரதியார் சொல்கிறார் வாய் சொல் நல்ல வார்த்தை சொல்லுடா அப்படின்னு சொல்லி ஆகையினாலே நாம் சாகிறவரை படிக்கலாம் சாகுற வரை உழைக்கலாம் சும்மா இருப்பது மட்டும் தகாது என்பதை சொல்லி அருமையான வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர் கரிதாம் பயன் முயுவ விளக்க உரை பிறர் போரளைக் கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் போருளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பி பெற்று அனுபவிக்கும் போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் போருளைக் கவர்வதற்கு விரும்ப வேண்டா கலைஞர் விளக்க உரை பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர் கரிதாம் பயன் முயுவ விளக்க உரை பிறர் பொருளைக் கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் போருளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பி பெற்று அனுபவிக்கும் போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் போருளைக் கவர்வதற்கு விரும்ப வேண்டா கலைஞர் விளக்க உரே பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக வேண்டர்க்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர் கரிதாம் பயன் முயுவ விளக்க உரை பிறர் போருளைக் கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் போருளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பி பெற்று அனுபவிக்கும் போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் போருளைக் கவர்வதற்கு விரும்ப வேண்டா கலைஞர் விளக்க உரை பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்க வேண்டர்க்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர் கரிதாம் பயன் முயுவ விளக்க உரை பிறர் போரளைக் கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் போரளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பி பெற்று அனுபவிக்கும் போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் போரளைக் கவர்வதற்கு விரும்ப வேண்டா கலைஞர் விளக்க உரை பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர் கரிதாம் பயன் முயுவ விளக்க உரை பிறர் பொருளைக் கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் போருளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பிப் பெற்று அனுபவிக்கும்போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் பொருளைக் கவர்வதற்கு விரும்ப வேண்டா கலைஞர் விளக்க உரே பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக